ஹாய் மக்கா, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் கிளாஸ்லேருந்து காலேஜ் முடிக்கிறது வரைக்கும் உள்ள புக்கு வந்து பத்திரமாகவே வச்சுருக்கேன் பார்த்துக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் என்கிட்ட எல்லா புக்குமே இருக்குது. இங்கே பாருங்கள், சமூக அறிவியல் இது வந்து 9th உள்ளது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோனார் தமிழ் உரை அப்படிங்கிற புக்கு வந்து எல்லாருமே படிச்சிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்குது கோனார் தமிழ் உரை. அப்புறம் அந்த காலேஜில் உள்ளது, இந்த மாதிரியான நிறைய புக்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்குது. இந்த புக்ஸ்லாம் எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இதை வச்சுருக்கதே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம படித்த புக்கை நம்மளே 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்த புக்கை நம்ம இன்னும் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு இது. இதே மாதிரி உங்கள்கிட்டயும் புக் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பத்திரமா வச்சுக்காங்க, எடைக்கு போட்டுறாதீங்க. இந்த 10 ரூபா பேரிச்சம்பழத்துக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிறகு பொக்கிஷத்தை இழந்த மாதிரி ஆயிடும்.